என்ன மாதிரி என்ன கடலுக்கு போனீங்களா இன்றைக்கு?
கடலுக்கு போகலாம், காத்து புயல் அடிக்க போகலாம்.
கேணியை பாருங்க, எவ்வளோ எவ்வளோ க்ளீனாக இருக்குண்டு. எப்படி ஸ்விமிங் பூலோட தோத்து. ராமேஸ்வரத்துலேயும் இப்படித்தான் இருக்கும். இப்படி ஒரு பாலத்தால போய் அங்கே தொங்கல்ல ஒரு இடம் இருக்குது, அதே மாதிரி தான் இதுக்கும். இது சின்ன ராமேஸ்வரம். என்ன பா பாலம் முடைஞ்சிட்டோம்
என்னன்னு சொன்னால் வந்து இதுல வந்து நேற்று இரவு
அங்கே அந்த கடலெல்லாம் பார்த்துருவீங்களானே?
ஓ
இங்கே இங்கே எங்கிட்ட கொண்டா கடலையும் பார்க்க என்ன வித்தியாசம் நினைக்கிறீங்க? தாய் தமிழ் வணக்கம். என்ன காலையில பார்க்க போறீங்கன்னா, நேற்று நைட் ஒன்பது மணிலேருந்து எல்லா கடல் பிராந்தியமும் வந்து சரியான காத்துட்டு வேகம் அதிகமாக இருக்கிறதால நீங்க பார்த்தாலே கடல் எவ்வளவு ஆக்ரோஷமா இருக்குன்னு முழு, அதாவது யாழ்ப்பாணம் ஃபுல்லாவே முழு கடற்பரப்பு வந்து அப்படி கொந்தளிச்சு கொண்டு இருக்குது. அதோட கிறிஸ்மஸ் தொடங்குது. எல்லாருக்கும் கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள் அட்வான்ஸ். இப்படியே நாங்கள் காலையிலே தொடரலாம். காலையிலுக்கு போகிறது மாதிரி சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காம உங்களை அதை நீங்கள் நம்புறேன். இப்படியே காலையிலே தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கோம். எந்தெந்த கடல் எப்படி எப்படி ஆக்ரோஷமா இருக்குன்னு சொல்லி வீடியோ ஃபுல்லாக பார்த்தா தெரிஞ்சு கொள்வீங்க இப்போ என்ன நிலவரத்தில் இருக்குதுன்னு சொல்லி. இப்படியே காலையிலே தொடருவோம். தனியா போட்டு என்னன்னா போன முறை புயலுக்கே வந்து முழு நெல்லுகளும் அழிவடைஞ்சிட்டு இப்ப திருப்பி காத்து இன்றைக்கு சரியான காத்து. இதுல பாருங்க எத்தனை காணிகள் ஃபுல்லாவே நெல்லுகள் இல்லாம இருக்கு. லேட்டா போட்டாங்களே நெல் அழிஞ்சிட்டு, கொஞ்சம் முந்தி போட்டாங்க நெல் வளர்ந்துட்டு. மழை மழை இருக்குதான் இதான பருவ பேச்சு மழை. என்ன நடக்க போறது நாங்க இப்ப போறோம் ஒரு வீடியோ காட்டுறதுக்கு. இப்போ இந்த வேற போறோம் பாதிப்பு இருக்கிற அங்க இப்ப ஆக்கள் அச்சத்துல இருக்கிற மாதிரி இப்படி காலையில தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கோம். என்னடா கிறிஸ்மஸ் தொடங்குது. இப்போ எல்லாம் நத்தார் நத்தார் ரோட்டுகள் ஆடிக்கணும் தெரியும். அப்படி பார்த்தா இப்போ நேற்று பின்னேரத்துலேருந்து எங்கண்ட எல்லா இடமும் சரியான குளிர். காற்று வந்து இரவு ஒன்பது மணியோட காற்று தொடங்கிட்டு இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்னா மாதகல்ல நிற்கிறோம். மாதகல் கடற்கரையெல்லாம் இப்போ வந்து நிற்கிறோம். எப்படி கடல் அந்த ஆதிக்கம் இருக்குன்னு இதோட பாருங்கோ, வேறு வேறு இடங்கள்லாம் எப்படி கடல் ஆதிக்கம் இருக்குண்டு, காற்று எவ்வளோ வலுவாக இருக்குதுண்டு அதைத்தான் இன்றைக்கு ஒரு காணொலியாக காட்ட போகிறோம். இப்போ அந்த கடலுக்கு இருக்கிற இயேசுநாதரை கும்பிட்றதுக்காக வேண்டி பாதை போட்டிருக்கணும். கடல் வந்து வளமையாக இவ்வளவுக்கு அலை இருக்காது. இன்றைக்கு இவ்வளோ கடல் கலக்கத்துலேயும் இவ்வளோத்துக்கு அலை அடிக்கணும்னு பாருங்க. ஐயோ ஆடுது இது, ஆடுது ஆடுது ஆடுது. ஓ, இது நடந்து போறோம்னா இது ஆட்டம் மாதிரி தெரியுது, ஒரு வைப்ரேட் மாதிரி. இப்போ அப்படியே பாருங்க, கடலை போல அதுக்கு அலை மேலே மட்டும் அடிக்குதுண்டு. இப்படியே பார்த்து கொண்டிருக்கோம். கார்னர் பாலம் எல்லாம் சரியான அக்ரோசியா இருக்காங்க, காத்துன்ற வேகம் அப்படின்ட்டு. சரியான குளிர் காத்து. கடற்கரையில நின்றா குளிர் காத்து தானேன்னு சொல்லி கமெண்ட் பண்ணாதீங்கோ. வளமையை விட மாறா குளிருது.
அடிச்சு வரதான் தான் பாக்குறோம் இந்த கடலை.
அதான் இப்ப இப்படி இதை விட ஒரு அக்ரோசியான கடல் போய் பார்க்க போறோம். ஓ, இப்படியே வீடியோவை பார்த்து கொண்டிருக்கோம் மறக்காமல்.
இதுக்குள்ள இருக்கிற என்ன சொல்றது
மேரி மேரியம்மா
கடையா பார்த்தாலே தெரியும். கொஞ்சம் இந்த டைம்ல
என்ன நீங்க மாதங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த கடல் எவ்வளவுக்கு உள்ள நின்றதுன்னு சொல்லி அதை இப்ப பார்த்தா தெரியும் கடல் எவ்வளவு நிற்கிறது. அதே மாதிரி இங்க இந்த கடல்ல இருக்க கஞ்சல் இருப்பாங்க எல்லாம் மேல தூக்கி எறிஞ்சு இருக்குது. கடல் வந்து இரவு வந்து சரியான இதை விட இப்ப நீங்க பாக்குறத விட சரியான ஆக்ரோஷமா இருந்ததா. முழு போட்டுகளும் மேலே ஏற்றி கவிட்டு எல்லாம் கிடக்குது. இப்படியே காணொலியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கோம். அடுத்தடுத்த கடற்கரையில் எப்படி எல்லாம் இருக்கிறது சொல்லி கடல்ல இதெல்லாம் காட்டுறோம். ராமேஸ்வரத்துலயும் இப்படித்தான் இருக்கும். இப்படி ஒரு பாலத்தால போய் அங்கே தொங்கல்ல ஒரு இடம் இருக்கு, அதே மாதிரி தான் இதுவும். இது சின்ன ராமேஸ்வரம்னு நான் நினைக்கிறேன். சரியோ? ராமேஸ்வரம் போனீங்களோ?
இல்ல இல்ல
ஆ, இதுதான் ராமேஸ்வரம். உங்களுக்கு பார்த்தா தெரியும், இப்படித்தான் ராமேஸ்வரம் போகணும். கிட்டத்தட்ட இப்படித்தான் இருக்கும். அந்த வீடியோக்களை பார்த்தேன் நான், அதான் போட்டு வந்தாங்கல்லானே.
வாங்குவோம் போட்டு.
என்ன எங்க புனித தீர்த்தக்கரையான கீரிமலை தீர்த்தக்கரைக்கு வந்திருக்கோம் நவலேச்சரத்துக்கு. இங்கே பார்த்தா நீங்கள் தெரிஞ்சுக்க கனகாலமாக இந்த சோசியல் மீடியாக்களை பார்த்துருப்பீங்க. அந்த அலையண்ட சீட்டை முண்டைக்கு வந்து அது அதான் எல்லாத்தையும் விட அதிகமாக இருக்குதான். அதைத்தான் இப்போ உங்களுக்கு காட்ட வந்திருக்கிறோம். மோனாஸ் வித்து எல்லாம் காட்டுது. ஏதோ கடல் அலைய பாருங்க அப்படி வந்து அடிக்க போகுது.
இந்த கட்டு இல்லைன்னா கடல் அநேகமா உள்ளதான் வரும். இது வந்து ஜக்கெட் எல்லாம் கலட்டிட்டு கடலுக்கு கிட்ட போக கடல்ல அடிச்சு அடியில இது வந்து பெஞ்சாலிருந்து பயந்து கொண்டு நிக்குது. தீர்த்தக்கரையில பித்ருண்ட இது வந்து களைப்பு கழிக்கணும், திவசம் செய்யணும். பழமையா கடல் வந்து இவ்வளவுக்கு அலை அடிக்காது. இப்போ வந்து சரியான ஆக்ரோஷமா அலை அடிச்சு கொண்டு இருக்கு. உங்களை பார்த்தாலே தெரியும் அலை எவ்வளவுக்கு இல்லை எழும்பி பாய்ஞ்சு வெளியில நிலப்பரப்புக்கு வருதுண்டு. கடும் காத்து அடிக்குது. இப்பதான் அடிக்கிறவங்களையே தள்ளி விடுத்தக்கூடிய மாதிரி காத்து அடிச்சு கொண்டு இருக்குது. என்னம்மா உங்களோட அனுபவம் இருந்தது அதுல போய்?
அடிக்குது, நான் எப்படி அடிக்க முடியும் நான் எதிர்பார்க்கிறேன்.
ஆள் பயந்து போனுக்குல தண்ணி போயிட்டு வெளியில வந்து நிக்குது. தண்ணி இது தண்ணி என்ன செய்யுது?
மழை தண்ணி உப்பு வைக்கிறேன்.
மழை தண்ணி உப்பு கேட்குதா கடல் தண்ணி உப்பு கேட்குது? கடல் தண்ணி போய் வாய்க்க போக உப்பு காய்க்குதா மழை தண்ணி ஆகுது. செய்யற அநியாயம் வேண்டாம். சரி, நாங்க இப்படி வெளுக்கிடுவோம். இன்றைக்கு வந்து கிணவேட்ட திருக்கடன்களை வந்து இங்க கழிச்சு கொண்டு இருக்கோம். பார்த்தாலும் தெரியும் ஒரு நாலஞ்சு திருக்கடன் கழிச்சு கொண்டிருக்கேன். நாங்கள் அப்படியே அடுத்தடுத்த இடங்கள் உங்களுக்கு காட்டுறோம். ரெண்டா எங்களோட நவலட்சம் தீர்த்த கேணியை தான் காட்ட போறோம். கேணியை பாருங்க எவ்வளோ எவ்வளோ க்ளீனாக இருக்குண்டு. எப்படி ஸ்விமிங் பூலோட தோத்து போடும்.
ஆனா அன்னைக்கு நாங்க வரைக்கும் கிடந்தோம்.
ஓ, இன்றைக்கு தண்ணி பெரும்பான்மை வெளியில போகுதுன்னு நினைக்கிறேன். நான் கடை தண்ணிங்க நினைய விரும்பல.
இல்ல அதுல அலை இல்ல, அதுல அதுல எடுத்து பாருங்க எப்படி கிடக்கு.
ஓ, இங்க இதுவா பார்க்கவே தெரியுது தானே. இந்த கடற்கரைக்கு வந்த நாங்கள் இதோட அண்ணா ரெண்டாயிரம் அப்ப இவரை கேட்ட நாங்கள் என்ன மாதிரி என்ன கடலுக்கு போனீங்கன்னு சொல்லி. அப்ப அவர் இப்ப எங்களோட கதைக்கிற கதைக்க போறவர் இப்ப அவரோட காட்சி பார்ப்போம். என்ன மாதிரி என்ன கடலுக்கு போனீங்களா இன்றைக்கு?
கடலுக்கு போகலாம், ஒரே காத்து புயல் அடிக்க போகலாம்.
ஓ,
அதில் நாங்கள் ஒரு தான் போகல. நான் போட்டெலாம் இழுத்த விடாது. எங்க எந்த போட்டு தான் தண்ணியில் நிற்கிது.
ஏன்
அது ஆக்கள் இல்லை இழுக்கிறதுக்கு. ஆக்கள் ஞாபகம் ஆக்கள் வேணும் இழுக்கிறதுக்கு.
நாங்களும் தேத்தல அது.
ஜி நீங்கள் ஆக்கள் பத்து அது பத்து பேர் ரெண்டு பேருக்கு தான் வேணும். மண்ணா இழுக்கிறாங்க.
ஆ
காத்தடிச்சா இந்த போகுதும் இல்லையா அது போட்டு.
அதுதான் எப்படி விட்டுக்கிறீங்களா? அங்க பக்கம் பாறையெல்லாம் கிடையாது, கொண்டு போய் அடிச்சுனா என்ன செய்வீங்க?
ஆ அதான் அது அது ஒன்று அதான் பயமாக கிடையாது. ஆக்களும் இல்லை. மழை நேரம் வேற பிடிக்கிறது. ஒரு
வர மாட்டாங்களா என்ன?
என்ன இத்தனை கயிறு போட்டு கட்டி வச்சுக்கீங்க?
ஒரு ஓ நான் ஞாபகம் கயிறு போட்டு காட்டிடா. அந்த கொம்பு காட்டா முடிஞ்சா சரி கதை.
ஐயா இழுத்து ஏற்றி பாக்குறேன்டா, இழுத்து ஏற்றி பார்ப்போம்.
அது ஏற்றலாம் ஏற்றலாம் போய் சும்மா எடுத்து அவுட்டி போட்டு பேருந்து கட்டிடலாம்.
ஏத்தலாம் என்ன?
ஒரு நாலு நாள் போன முய புயல் முடிஞ்ச எத்தனை நாள் இப்ப புயல் முடிஞ்ச எத்தனை நாள் கடலுக்கு போயிருப்பீங்க?
அதுவும் ஒரு
ஏழு எட்டு நாளாக போயில்லை நாங்கள்.
ஓ
அதுக்கு பிறகு ஆறு கடல்லாம் போனாங்க.
ஓ, அதுக்கு பிறகு திருப்பி புயல்.
ஆ திருப்பி புயல் எத்தனை நாளை நீடிக்க வேண்டியது தெரியும் கிடக்கு. பதிமூணாம் தேதி மட்டும் நீ நீடிக்குமா அப்படியா?
ஓ தான் சொல்லப்படுது.
ஆ
பதிமூணாம் தேதி பிறகு தான் இன்னும் கூட வேண்ட மாதிரி சொல்லினோம்.
ஆ சரி. ஆ ஓ கஷ்டம்தான்.
சரியான கரைச்சல் தானே ஐயா. தொழிலுக்கு ஒரு நான் போட்டி என்ன செய்யறது என்ன? சரியான
கடத்தொழில் மட்டும்தான் நான் பிரதான தொழிலா இருக்குது.
ஓ வேறு ஒன்றும் இல்லை, இது கடத்தொழில் மட்டும்தான் நாங்கள் செய்கிறோம்.
ஆ சரி சரி. அப்ப எல்லாரும் மற்றாக்கள் எல்லாம் போட்டை ஏற்றி போட்டோமோ மேல?
ஓ ஓ அவங்க வேலை ராத்திரி பின்ன பின்னேரம் போல வந்து இழுத்துட்டாங்க முழு போட்டேன்.
ஆடா சரி
ஏன் நீங்க பிஞ்சினது வந்து இழுக்க?
ஓ நான் செத்தவனோட மாமா மோசம் போயிட்டேன் அதில்.
ஆ எதுவும் கவனமா பாருங்க. ஒரு போட்டுண்டா இல்லை நாலஞ்சு லட்சத்துக்கிட்ட வருமானே இது.
ஓ ஓ ஆறு லட்சம் ரூபா கிட்ட
ஆறு லட்சம் ரூபா அம்மாடி. கவனம் ஐயா.
இன்ஜினை கலத்தி அங்கே வச்சுட்டேன்.
ஆ
போட்டுட்டாங்க அடி.
கவனம் கவனம்.
ஓ சரி சரி ஓகே.
சரி, நன்றி கதைச்சதுக்கு. முழு பேரும் தங்கட போட்டுகளை இழுத்து மேலே கட்டி போட்டினோம், மேலே ஏற்றி போட்டினோம். ஏற்றி ஏற்றி எல்லாம் விட்டுருக்கோம். இங்கே பாருங்க தெரியும் மேலே அவ்வளோதுக்கு கடல் வந்து ஆக்ரோஷமா இருக்குது. இப்படி மேலே ஏற்றிருக்க முடியாது. பனை மரத்தை போட்டு பனை மரத்துக்கு மேலே அந்த உருட்டுறதுக்கு போட்டு தான் மேலே ஏற்றி இருக்கணும்.
அதெல்லாம் எடுத்து வந்து
பஸ்ஸை பாருங்க ஸ்லோ பண்ணிட்டு ஏண்டா பாலம் உடைஞ்சால எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், சங்கமித்தா வந்து ரங்கின இடம்னு சொல்லப்படுற இடம் ஜம்போலப்பட்டினம். எல்லாரும் தெரிஞ்சிருக்கும். இது வந்து மாதகளுக்கும் சு எங்கள்ட சுழிவீரத்துக்கும் இடப்பட்ட ஒரு பிரதேசத்தில் இருக்கிற இடம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இதில் பாலம் ஒன்று இருக்குது. இதில் அந்த உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இதில் அந்த சங்கமித்தா வந்து ரங்கின மையவேல் செய்து வச்சிருக்க போட்டுக்கு இங்கே இதில் ஒரு பா ஒரு பாலம் இருக்குது. இந்த பாலம் வந்து போன முறை மழைக்கே வந்து உடைஞ்சிடுது. கீழால் உடைஞ்சிட்டு என்னென்னு தெரியாது. ஒரு பக்கத்தால் தான் விடுபடுறது, ஒரு பக்கத்தால் விடுபடையில். இங்கே இதில் பார்த்தா தெரியும் மறியல் போட்டு கிடக்குது. அப்போ அதால் வந்து இதில் வந்து பார்க்கல போண்டாமன்றபடியும் சொல்லி கிடக்கு, சிலோவாக போட்டாமன்னு சொல்லி. இப்படியே காலையை பார்த்தீங்கன்னா மழை நேற்று பெருசாக பெய்யலை. ஆனால் வந்து இங்கே இடம் எல்லாமே தண்ணி நிரம்பி தண்ணி அவையில் வந்து இதை பூட்டிட்டினோம், மதவை பூட்டிட்டினோம். என்னதுக்கான காரணம்ண்டா நல்ல தண்ணியை சேமிக்கிறதுக்காண்டி. இந்தியாவில் பக்க பிரதேசத்தில் பெரும்பான்மையான நல்ல தண்ணி இல்லை. அவள் மழை தண்ணியும் வந்து வெளியில் போனால் ஃபுல்லாகவே சவர தண்ணியாக இருக்கும், உப்பு தண்ணி கடல் கடல் தண்ணியாக இருக்கும்ன்றதுக்காண்டி வந்து பூட்டி வச்சிருக்கோம். ஆனால் வந்து தண்ணி வந்து கூட வந்து உங்களுக்கு பார்த்தா அதில் தெரியும், தண்ணி வந்து இப்போ கூட வந்து ஒன்று இருக்குது. இப்படியே காணொலியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருங்கோ. என்ன பா பாலம் உடைஞ்சிட்டோ?
என்னன்னு சொன்னால் வந்து இதில் வந்து நேற்று இரவுல வந்து இடி விழுந்திருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மின்னல் எல்லாம் மின்னி வந்து இடி ஒன்று நடுவில் விழுந்துதான். இடி விழுந்து வந்து சின்னதாக வந்து சின்ன சின்ன பிரேக்ஸ் வந்தது, அதாவது சின்ன சின்ன வெடிப்புகள் வந்திருக்குதான்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் இந்த டேமேஜ் ஆகும்னு சொல்லி என்ன என்ன
இப்போ அந்த பள்ளிக்கூடங்கள் லீவுன்றதால பாருங்க, இந்த இந்த விகாரைக்கு சிங்களவர் வந்து அதாவது வெளி மாவட்டங்கள்லேருந்து வந்துட்டு போய் கொண்டிருக்கணும். இதுதான் வந்து செம்பிள் கடற்கரை. ஒரு பெரிய சுயமான சிலை இங்கே இருக்குது. இப்போ எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா சுழிவீரம் கடற்கரையில் நிற்கிறோம். இது பெரும்பான்மையான வீடியோ போட்டிருப்பேன். கார்னாருக்கு பக்கத்துல இடம் இருக்குது. ஆனால் இப்போ வந்து போயிடலாம் அதுக்கு பக்கத்தில். கார்னார் ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூறு மீட்டருன்னு வராது. கார்னார் நடந்தே போகலாம், பக்கத்தில் இருக்குது. இப்போ இங்கே பாருங்க, இங்கே எவ்வளோதுக்கு தண்ணி ஏறி இருக்கண்டு. இங்கேயும் வந்து அதே அதே சேர்கடல்லாம் இப்படியே போயிட்டு பொன்னால பாலத்தை பார்க்க போகிறோம். பொன்னால பாலம் எப்படி இருக்குன்னு சொல்லி ஃபுல்லாவே இருட்டா தான் இருக்கு. ஃபுல்லா உப்பா நாங்கள் அப்போ போய்க்கிட்டா கொஞ்சம் பிடிச்சிட்டு அப்போ ஃபுல்லாவே இருட்டு சூழ்ந்துட்டு என்ன மாதிரி என்ன நடக்க போன்னு தெரியல, பாப்போம்.
போலாஸ் சுழிரம் கடற்கரையில எப்படி காத்து
சரியான வார்த்தை இருக்குடா.
காத்து என்ன மாதிரி அடிக்குது?
என்ன குட்டா தூக்கி கொண்டு வாப்பா.
குடேச்சிருக்கு குடேச்சிருக்கு. ஓ, காத்து அடிக்குது, எப்படி அடிக்குது?
சரியான வார்த்தை கிடக்குடா. சும்மா தூக்கி எறியுது ஆளு.
ஆ, எங்க போய் கொண்டிருக்கோம்னு பாக்குறீங்களா? இப்ப ஒரு இடம் இல்ல, பொன்னால பாலத்துக்கு தான் போறோம். பொன்னால பாலத்துக்கு எப்படி காற்று தாக்கம் இருக்கு, என்ன மாதிரி இருக்குன்னு பாப்போம். நீங்க அங்க எல்லாம் பாத்துருப்பீங்களானே. பொன்னால பாலத்துக்கு எப்படி இருக்குன்னு பாப்போம். உங்களோட புயல் புயல் அறிகுறி என்ன சொல்லிங்கன்னா புயலோட தெரியா பாப்போம் என்ன மாதிரி காற்று இருக்குண்டு. இத பாருங்க, உங்களை கேரளா கடலை வந்து சொல்றது பெண் கடலண்டும், அங்கே பருத்துற அந்த பக்கம் சைட் கடலை வந்து ஆண் கடலன்னு சொல்றது. இந்த கடல் வந்து பெருசா வந்து கொந்தளிக்காது, அலையல் வராது. ஆனா அந்த கடல் வந்து அலை வரும், கொந்தளிக்கும் டக்கண்டு. இதுலயே பார்த்தா தெரியும், நீங்க முதல் பார்த்துருப்பீங்க அங்க வந்து அலையல் எப்படி இருக்குன்னு. இங்க பார்த்துருப்பீங்க, இங்க அலையே இல்லை. அங்க அந்த கடலெல்லாம் பார்த்துருவீங்களானே.
ஓ,
இங்க இங்க எங்க பொன்னால கடலையும் என்ன வித்தியாசம் நினைக்கிறீங்க?
என்ன வித்தியாசம்னு சொன்னா அங்க கடல் தண்ணி, இங்க வந்து மழை தண்ணி வந்து நிக்குது.
ம், உப்பு தண்ணி. அப்படி இல்ல, இது வந்து பெண் கடல்னு சொல்றது, அதுகளை வந்து ஆண் கடல்னு சொல்றது.
ஆ, ஆண்கடல்
ஓ, ஆனா தொடர் கடல் தான். இதுல அலை வராதாம், அங்க அலை வருமா?
என்ன புள்ள குட்டிகள் எங்க நிக்குது?
பிள்ளை குட்டிகள் வந்து பண்ண பாலத்துக்கு நிக்குதா? உங்களை உங்களை சொன்னது
கடற்கரையில
போயிடாது, ஏழாமா போய் சமைப்போம்.
போகல. அங்க
அதான் சொல்றேன், இங்கல தானே தண்ணி நிக்கு.
அதுதான் நடந்து போகல.
ஆ,
நான் நினைக்கிறேன் புள்ள குட்டிகள் அங்க.
எந்த அளவு?
என்னடா போன முறை அந்த புயல் தாக்கத்தாலேயே வந்து எங்கிட்ட பொன்னால மீனவர்களுக்கு நிறைய ஓரா கிடைச்சி ஓரளவு வருமானம் ஈட்டி கொடுத்தது. இந்த முறையும் அப்படி ஈட்டி, ஆனா மீனவருக்கு நல்லது சிலவுல கிடைச்சி இங்கே பொதுமக்கள் சரியா பாதிக்கப்படுகிறோம். அதால ஏன்னா வெள்ளங்கள் வீடுகளுக்கு நின்று தண்ணிகள் போய் சரியா கஷ்டப்பட்டு கொண்டிருப்பினோம். ஆஹ் இப்படியே காணொலியை பார்த்து கொண்டிருக்கோம். பார்த்துட்டு காணொலியை அப்படியே நிறைவு செய்ய போறோம். இதோட இங்கே பாருங்க, இங்கே ஒரு அலையன்றதே இல்லை. உங்களுக்கு பார்த்தா தெரியும், ஒரு அலையே இல்லை, அவ்வளோ அப்படி இருக்குது. இதோட நாங்கள் இந்த வீடியோ நிறைவு செய்கிறோம். வீடியோவுக்கு புதுசாக இருந்தால் மறக்காம உங்களை ஆதரவு நீங்கள் நினைக்கிறேன். அப்படியே சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை தந்து கொண்டிருக்கோம். அடுத்தடுத்த காணொலி போடைக்க உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மறக்காம பெல்லையும் ஆளில் போட்டு விடுங்க. இப்படியே காணொலியை நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.